தொடர்ந்து அதிவேகத்தில் அந்த நீர் வரத்துன்றது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதிகமாக தண்ணீர் வந்து மழைப்பொழிவு அதிகமாக இருக்கிறனால தொடர்ந்து அந்த நீர் வரத்துன்றது இந்த பள்ளப்பகுதியை நோக்கி ரொம்ப ரொம்ப வேகமாக வந்துக்கிட்டு இருக்குது. உண்மை என்னென்னா, இந்த பகுதியிலேருந்து இந்த பகுதி வழியாக தான் நீர் வந்து வடியும். வடிகால் வழிகள் வந்து இந்த வழி தான். இந்த போது பாருங்கள் தண்ணி, இதோட வழி வந்து இதுதான். அதில் தான் அந்த கடைகள் வரிசையாக கட்டி அந்த பாதையில் ஃபுல்லாக மண்ணை போட்டு இப்போ மூடிட்டாங்க. அந்த வாய்க்காலையும் வந்து மூடிட்டாங்க. அந்த வாய்க்கால் பக்கத்தில் உள்ள ஒரு 6 அடி தூணு, அந்த தூண் அதோட நிலைமையை பாருங்கள். அது கிட்டத்தட்ட அது மேலே முங்கி இருக்கிறது நல்லாவே தெரியுது. அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதி வந்து புதுக்கோட்டை, தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை, மத்திய மாநில அரசு ஊழியர் குடியிருப்பு. இந்த பகுதியில் வந்து தொடர்ந்து இப்போ நம்ம தூத்துக்குடியில் இப்போ அதிகமான கனமழை பேஞ்சிட்டு இருக்குது. தொடர்ந்து மழைகள் பேஞ்சிக்கிட்டு இருக்கனால இந்த இடத்துல இப்போ தண்ணியோட நிலைமை எப்படி தேங்க ஆரம்பிச்சிருக்குன்னு பாருங்கள். இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குடியிருப்பு பகுதியில் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்துட்டு மழை பெய்யறதுனால தண்ணி வந்து தேங்காது. ஆனால் இப்போ தேங்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இடத்துல இருந்து மழை பெய்யும்போது வழிஞ்சு ஓடுறதுக்கு உண்டான வழித்தடங்களை வந்து, அதாவது நீர்வழித்தடங்கள் இருக்கும் இல்லையா, அந்த குளங்களுக்கு போய் சேரக்கூடிய நீர்வழித்தடங்களை அடைச்சி சுற்றி மணல் போட்டு அவங்களோட பாதைகளுக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதை அடைச்சனால இப்போ இந்த பகுதி வந்து ரொம்ப சீக்கிரத்திலேயே வந்துட்டு வெளி இடத்துல உள்ள தொடர்பை வந்து துண்டிக்குது. அதாவது வெளியே போகக்கூடிய பாதைகள் வந்து அவ்வளவும் வந்து இடுப்பளவுக்கு மேலே இருக்க தண்ணி வந்து இப்போது கட்டியிருக்கு. இப்போ நீங்கள் அதை பார்க்கலாம். நம்ம இதை பாருங்கள், இதுதான் வந்து இந்த இடத்துலேருந்து வெளியே போய் நம்ம அந்த குடியிருப்பு வாசிகள் வந்து வெளி இடத்துக்கு போகணும் வைக்கணும் அப்படின்னா இந்த பாதை தான் வழி. ஆனால் இந்த பாதை எந்த அளவுக்கு இப்போ மூழ்கி இருக்குன்னு பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இன்னும் தொடர்ந்து இந்த மழை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளுக்கு உள்ள வரைக்கும் தண்ணி பெருகி வந்துடும். இது ரொம்ப நாளாக தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இது சம்மந்தமாக எல்லா இடத்துலையும் தகவல் கொடுத்தோம். இன்ன வரைக்கும் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இல்லை. இப்போ பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து அந்த இடத்துலேருந்து வெளியே போகிறதுக்கு உண்டான பாதை. இதோட நிலைமை இப்போ பாருங்கள். இது இந்த அளவுக்கு தண்ணி கட்டி இவ்வளோ தூரத்துக்கு இந்த தண்ணி வந்து ஏறி இருக்குது உயரத்துக்கு.
இது இன்னும் கொஞ்ச நேரத்தில் இது முழுக்க நிறைய ஆரம்பிச்சிரும். நிறைஞ்சிட்டு அப்படின்னா வீடுகளுக்குள்ளே தண்ணி புகுந்துரும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல அந்த கார் போகுது பாருங்கள். அந்த இடத்துக்கு உண்டான ரோடு மட்டும் அளவு கிட்டத்தட்ட 5 அடிக்கு 5 அடி இருக்கும். அந்த 5 அடி உயரத்துக்கு இப்போ தண்ணி நிற்கிது. எனக்கு நான் அது பக்கத்துலேயே போகலை. ஆனால் எனக்கு ஒன்று அந்த என்னோடய முட்டி உயரத்துக்கு கிட்டத்தட்ட பக்கத்துலேயே வந்து தண்ணி இருக்குது. நான் இன்னும் அது கீழே போகலை. இப்போ பாருங்கள், நான் அந்த அந்த நீர் வழி தடத்தை அடைச்சி வச்சுருக்கக்கூடிய கடையை காட்டுறேன். இது வந்து நீர் அந்த பக்கமாக போகக்கூடிய வழித்தடம். அந்த இடத்த அடைச்சி அந்த ரோட்டு வரைக்கும் அவங்களோட இதை நிரப்பி வச்சுருக்கனால இந்த தண்ணி ஓடாமல் இவ்வளோ தூரத்துக்கு தண்ணீர் வந்து தேங்கி இருக்குது. இது சம்மந்தமாக இதோட அதிகாரிகள் யாராவது இதை பார்த்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சீக்கிரமாக முடிவெடுத்து சீக்கிரம் அந்த இடத்த கிளியர் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா மட்டும் இந்த இடத்துல இருந்து மக்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பான முறையில் இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும். இங்கே பாருங்கள், தண்ணீரோட வரத்துன்றது வந்துட்டு இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது. அதிகப்படியான தண்ணீர் வரத்து வந்து வந்துக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து தண்ணீர் வரத்து வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா இது வந்து ஏர்போர்ட் பகுதி அப்படின்றனால அங்கே வந்து உயரம் அதிகம், இது தாழ்வான பகுதி. அதனால் இந்த இடத்த நோக்கி நீர் வரத்துன்றது அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. இதை பார்க்கக்கூடிய நண்பர்கள், சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் பார்க்குற வரைக்கும் கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எங்களோட பாதுகாப்பை கொஞ்சம் உறுதிப்படுத்துங்க. நன்றி.